நிறைய பணங்களை நம்பிக்கை துரோகத்தால் இழந்து வேதனை பெற்றீர்.
போனது
இப்போ உன் பிள்ளைகளுக்கு புதுமையான ஒரு வருமானத்தை உருவாக்கி தெளிவு பண்ணி தந்தால் போதுமா?
ஞானத்துக்கு உண்டான வழி. ஆன்மீகத்தில் ஞானத்துக்கு உண்டான வழி.
கொஞ்சம் கண்ணை முடிக்கலாம். ஓ அப்படியா? கேட்டு பார்க்குறேன். கால் வந்துட்டு வரலாம். அம்மா நீ யார்? இங்கே வந்து நிற்கிற யார்? வா. ஹரிவால் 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 ஹரிவால். உட்காரலாம், கண்ணை முடிக்கலாம், நிமிர்ந்து உட்காரலாம். சிவம் வேண்டுமா சக்தி வேண்டுமாப்பா?
சிவம்.
சிவ வேணுங்கிறதுக்காக குண்டலினியை பின்பக்கமாக எழுப்புறதுக்கு பதில் முன்பக்கமாக எழுகிறது. நான் சொல்லி எதுவும் புரியுதா புரியலையா? அதனால் சில சமயத்தில் மன அலைகள் வந்து சக்தியை வந்து பெற முடியாத ஒரு காலம் இருக்குது. இன்னும் வரக்கூடிய இந்த புரட்டாசி 3வது சனிக்கிழமைக்கு பிறகு ஞான சக்தி கிடைக்கும், வெற்றியாயிடலாம். வேற என்ன வேணும்?
ஏவல் புள்ளி அடைஞ்சல் பண்ணி, ஏவல் புள்ளி அடைஞ்சல் பண்ணி மந்திரம்.
அதெல்லாம் நான் மாற்றி தரேன், என்னையை பார்த்துட்டு போகலாம், செம்மையாக்கி தரேன்.
சரி,
தியானத்தாலும் தவத்தாலும் பெற முடியாததை ஒரு சக்தி குருவால் பெற முடியும்.
கண்டிப்பாக.
அதுக்கு அந்த பாக்கியம் இருக்காங்கிறத பிறகு பேசுவோம். கால் வந்துட்டுலாம். கருப்பசாமிக்கு கருப்பசாமி நான் பெற்ற கடனை தீர்த்து வழிவகுத்து தரணும்னு கேட்டு வந்தவங்க யாருப்பா? வரலாம். இந்தாங்க ஐயா வாங்க. ஆன்மீகவாதியே சக்தி சுரூபா நமோ நமா. வாப்பா கால் வந்துட்டு வா. என்னப்பா அங்காளம்மன் தெய்வம் வருது, எங்கப்பா இருக்கு?
அங்காளம்மன்
எங்கே இருக்கு?
இது சமயபுரம் மாரியம்மன்.
அப்படியா?
மாரியம்மனை.
ஐயனார் வராரு உன் பக்கத்தில்.
ம்.
ஆமாம், கருப்பசாமியே வராரு. கால் வந்துட்டு வா இன்னொரு தரம். பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாருப்பா? மகளின் வாழ்வை பற்றி கேட்டது யார்? உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன், செய்வன வைவன கோளாறு ஒன்றுமே நடக்கலை, வீண் மனக்குழப்பம். அது வந்து இப்போ 1.5 ஆண்டுகளாக அதிகமான கடன்களும் மனவேதனையும் பட்டிருக்க. இந்த தொழிலை அபிவிருத்தி பண்ணி வீட்டில் நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றி தந்தால் போதுமா? வேறு என்ன வேணும்? இந்தா பணத்தை வச்சுக்கா, தொழில் பெருகியாச்சு, நல்லா இருக்கு. கருப்பசாமி பம்பாய் கருப்பசாமிக்கு அரோகரா. என்னுடைய வீட்டில் செய்வன வைவன கோளாறு இருக்குது, அதை தீர்த்து தாயான்னு கேட்டு வந்தவங்க. திருச்சி எம்எல்ஏ சாப்பிடாம போயிடாதீங்க. ஆ சரி, ஓகே, நல்ல காலில் விடலை. உன்னுடைய வீட்டுக்குள்ளே இப்போ சில சமயத்தில் ஜாதகங்கள்லாம் சொன்னாங்கன்னா முழுசாக சொல்ல மாட்டாங்க. அதில் சில தீய சக்திகள் சேர்ந்து உங்களுக்கு செய்வனை கோளாறால் உன்னுடைய தொழில் நஷ்டம், பிள்ளைகளுடைய ஒற்றுமைகள் குறைவு, பணங்கள் நிறைய லாஸ் ஆகி இப்போ வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க. இந்த ஆவணியிலிருந்து உனக்கு தொழில் தொடங்கலாம், அதுக்கு வேண்டிய பணத்தை பெற்று தாரேன். தீய சக்திகளை நீக்கி தாரேன்ப்பா. வேறு என்ன வேணும்?
பணம் கேட்டேன் தரேன்னாங்க சார். நீங்களும் வாங்கி தரணும்.
தந்துட்டேன், போயிட்டு வா. இதை வச்சு பேணு வந்துடும். கருப்பசாமிக்கு தொழிலை பற்றி கேட்டு வந்தது யாரு? வாப்பா, என்ன தொழில்டா தம்பி?
கறிக்கடை வச்சுருக்கேன் டிரைவராக.
கால் வந்துட்டு வா. நல்ல கால் விடலை. முனீஸ்வர சாமி எங்கப்பா இருக்காரு? தெரியலையா? உன் பின்னால் தான் நிற்காரு. அந்த சாமிக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு? கருப்பசாமி வராரு, இருக்காரா? கால் வந்துட்டு வா. உன் பேர் என்ன?
நசுருதீன். நசுருதீன் பாய்.
அதுதான் இவங்க எல்லையில் இருக்குது, அவங்களுக்கு அது தொடர்பு கிடையாது. நல்ல கண்ண மூடி உட்காருப்பா. உன்னுடைய தொழிலுக்கு ஒரு 6 மாதமாக வந்து ஒருத்தன் தடை போட்டிருக்கான்டா தம்பி. அதனால் உன்னுடைய பணங்கள் தான் வேஸ்ட்டாக இருக்குமே தவிர இப்போ உனக்கு தொழிலில் லாபம் இல்லாமல் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க. இடமாற்றம் பண்ணலாமாங்கிற ஒரு எண்ணம் உன் உள்ளத்தில் ஓடுது. இடத்தை மாற்றிக்கொள், கடத்தை நீக்கி உனக்கு வெற்றியாக்கி தரேன். வேற என்னப்பா வேணும்? இடத்தை மாற்றிக்கா. இந்தா நல்லாரு, வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு விருதுநகர், விருதுநகர், விதுரு நகர் இல்லை, விருதுநகர்,
விருதுநகர் வாங்க, விருதுநகர்.
விருதுநகர். தஞ்சாவூர் இப்போ இல்லை, அடுத்ததான் அண்ணாச்சி. போய் உட்காருங்க அண்ணாச்சி. விருதுநகராப்பா, விருதுநகர் வாப்பா, கால் வந்துட்டு வரலாம். உனக்கு விருதுநகர் இல்லையே, பின்ன எப்படி நீ விருதுநகர்னு வர? போய் உட்கார், பிற கூப்பிட்றேன். கால் வந்துட்டா பண்ணி.
என்னம்மா சோமா இருக்கியா? வா உட்காருப்பா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பெருமாள் கோயில் எங்கப்பா இருக்கு? சங்கு சக்கரம் தனுசு தெரியுது. ஆமாம். இப்பொழுது 6 ஆண்டு காலங்களாக உன்னுடைய பணங்கள்லாம் நிறைய நஷ்டமும் மனவேதனையும் பெற்றிருக்கும். இருக்கா? எதிர்பாராமல் வழக்குகளை சந்திப்போமோ என்ற ஒரு சில மனக்குழப்பமும் தோன்றியிருக்கும். உண்டுமா? இவையெல்லாம் நான் நீக்கி தரணும். வேற என்ன வேணும்? இப்போ
பணத்தை வாங்கி
பக்கத்தில் வரலாம். இந்தா பணமும் கிடைக்கும், வழக்கு இல்லாமல் வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சுக்கலாம், நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு உடல்நிலையை பற்றி கேட்க வந்தது யாரு? விருதுநகர் அம்மா. உனக்கு
ஆமாய்யா.
அங்கே நீங்கள் ஏன் அழுதிங்க?
தாங்க முடியலையா.
உடல்நிலையில் என்ன பிரச்சனை?
ரெண்டாவது குழந்தை பிறந்ததுலேருந்து சரி.
கால் வந்துட்டு வரலாம்.
ரெண்டாவது குழந்தை பிறந்ததுலேருந்து
அமைதியாக இருந்தால் போதுமே, ஒன்றுமே சொல்ல வேண்டாமே. உட்காரலாம். நீ உட்காருமா. காளியம்மா தெய்வம் எங்கே இருக்கு?
கிட்டக்கு போங்கம்மா.
பத்திரகாளி அம்மன் எங்கே இருக்கா?
எங்கள் வீட்டு பக்கத்தில் பத்திரகாளியம்மன் கோயில் இருக்கு.
இருக்காங்களா? அது சொல்றதுக்கு இவ்வளோ நேரமா? பக்கத்தில் வா. மனநிலைகள் சம்மந்தமாக டாக்டர் எதுவும் சொன்னாங்களா?
ஆமாய்யா.
என்ன சொன்னாங்க?
ஐயா வீட்டுக்காரர் வந்து கொஞ்சம் சரியில்லையா.
நல்லா புரிஞ்சுக்காங்க.
ஆ
இவங்களுக்கு வந்து மன அதிர்ச்சி ஏற்பட்டு பிரெயின் சம்மந்தமான நரம்பில் பாதிக்கப்பட்டிருக்கு.
அதிர்ச்சி தான். ஆமாய்யா, அதிர்ச்சி.
இது வந்து அறுவை சிகிச்சை இல்லாமலேயே ஆயுர்வேதிக்கு மசாஜ் சம்மந்தமான மருத்துவத்தில் குணமாயிருவாங்க.
சரிங்க.
நீங்கள் நினைக்கிறது மாதிரி யாரும் செய்வனை வச்சு இவங்களை குழப்பம் பண்ணலை, அப்படி ஒரு சம்பவம் நடக்கவில்லை.
நடக்கவில்லை.
இது இப்போதைக்கு சனி பகவானுடைய பார்வையால் இந்த பாதிப்பு நடந்திருக்கு.
சரிங்க
ஒன்று. அதே மாதிரி இவங்க கணவனை பிரிந்து தான் இருக்கணுங்கிற ஒரு நிலைமைகள் இப்போ இருக்குது.
சரிங்க சரிங்க.
புரியுதா உனக்கு? மெல்ல மெல்ல அந்த மனதை திருத்தி உங்கள் பக்கத்தில் கொண்டு வந்து தரேன், ஆறுதல் கொடுக்க வைக்கிறேன். இந்த அப்படி வெட்டி விட்டு ரெண்டு கிட்ட வாங்கம்மா, நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வாடா தம்பி. விருதுநகரா? எந்த இடம் விருதுநகரில்?
பாளையம்.
அப்படியா? இந்தா நல்லா.
பக்கத்தில்.
அருப்புக்கோட்டையிலேருந்து ஒரு பாலத்தில் ஏறி கீழே இறங்கி அந்த இடது பக்கத்தில் உள்ளுக்கு போனால் தான் உங்கள் ஊர். அது பக்கத்தில் ஒரு பெருமாள் கோயில், பழைய காலத்து பெருமாள் கோயில் இருக்கும். இருக்கா? உனக்கு எந்த ஊர்?
அதே அதே
ஆ, அப்போ நான் அந்த ஊருக்குள்ளே தான் இருந்துக்கிட்டு சொல்லுதேன், நீ என்ன நினைக்கிற? பெருமாள் கோயில் இருக்கா? அதுலேருந்து நேராக போனால் ஒரு அம்மன் கோயில் வந்துடும். அதில் கிராஸில் போனால் உங்கள் வீடு வந்துடும். கால் வந்துட்டு வா.
உன் மகன் அப்போ வெளிநாட்டில் இருந்தானாமா? அந்த வீட்டில் அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலை பார்த்ததே இல்லையா? பார்த்ததே இல்லையா? பரவாயில்லையே, வீட்டை விட்டு வெளியே வர மாட்டியா?
சென்னையில் வேலை.
ஆ, அப்படி சொல்லு.
சென்னைக்கு போகணும்.
சென்னையில் இருந்திருக்கிற நான் சொல்கிற பெருமாள் கோயில் உனக்கு தெரியுதுலா? அதுக்கு இடது பக்கத்தில் ஒரு திருமண மண்டபம் இருக்குமே, இருக்கா?
இருக்கு.
அதெல்லாம் தாண்டி போன சாக்பீஸ் கம்பெனி இருக்குமே, இருக்கா?
சாமி.
போ, கால் ஒன்று. சரி, உனக்கு என்னப்பா வேணும்?
கல்யாணத்தில் வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கு.
மாலை பொருத்தம் தள்ளி போய் தொழில் சரி.
நீ நினைக்கிற மாதிரி கல்யாணம் நடக்கணுமா? அப்படி இயற்கையாகவே கல்யாணம் முடிச்சு தந்துடணுமா?
நான் நினைக்கிறேன்.
நீ நினைக்கிற பொண்ணு எவ்வளோ மூடி மறைச்சி பேசுதான் உன் மாமன் பார்த்தியா? அந்த பிள்ளை எங்கே இருக்குது?
நான் எதுவும் நினைக்கிறேன்.
நீ நினைக்கணும், அவ உனக்கு நினைச்ச மாதிரி அந்த பொண்ணு அமையணும்னு நினைக்கிற. கொஞ்சம் அங்கே தள்ளி தாய் பராசக்தி. கண்ணாடி கழுத்தி கிழவி, கண்ணை மூடு. அப்படியா? இந்தா, தை மாதத்துக்குள் கூட திருமண சக்தி கிடைக்கும், வெற்றியாக்கி தரேன்.
சொந்தமாக கம்பெனி வச்சுருக்கேன், அது கொஞ்சம்
ஆமாடா, அது வந்து ஐப்பசிக்கு பிறகு தொடங்கு. முருகா என்று பெயர் எழுதி வைத்துக்கா.
திறந்தாச்சு.
ம்,
துவாரகா கார்மெண்ட்ஸ்னு இருக்குது, அது கொஞ்சம் கார்மெண்ட்ஸ்.
துவாரகா மேலே முருகான்னு போட்டு எழுதுக்கா, வெற்றி உண்டு, நல்லா இருக்கும், ஜெயிச்சுக்கோ.
கார்மெண்ட்ஸ் வச்சுருக்கேன் சாமி. சரி சரிங்க.
பார்த்து போங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. ஆமாம், அப்படிதான் வரட்டும். கோயாமுத்தூர் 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 கொழுந்து வெத்தலையா. டீ உருப்படியாக யாருமே தரல, ஒரு டீ வாங்கிட்டு வாங்க. சாமி, நான் நடத்துகிற தொழிலில் தடைகளும் மனவேதனை இருக்குது, தீர்த்து தாங்கன்னு கேட்டு யாருப்பா? என்ன தொழில்டா தம்பி?
கடை வச்சுக்கிறேங்க, கம்பெனிக்கு போட்டு
கால் வந்துட்டு வாங்க. என்ன கடை?
சிக்கன் கடை, மட்டன் சிக்கன் கடை, மட்டன் கடை வச்சுருக்கேன்.
ஆ, மட்டன் கடையா? ஆ சரி, ஏதோ எல்லோரும் சாப்பிட்றாங்க நீ சொன்ன என்ன? அடுத்து டாக்குமெண்ட் சம்மந்தமான பிரச்சனை யாருக்கு? யாருக்குப்பா? சொத்து சம்மந்தமாக என்னையா உனக்கு?
இடம் விற்கணும், வாங்கணும், இடத்துல.
அப்போ நான் டாக்குமெண்ட் சொன்னது தப்பான வார்த்தையோ? தங்கமான புள்ளடா நீ. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம். டீ குடிச்சிக்கலாப்பா தம்பி? எங்க பழனிய
இந்த இருக்காங்க
வாங்க. இன்ஜினியர், இன்ஜினியர் தானே? Very good.
பக்கத்தில்
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் பேர் என்னப்பா?
சுரேஷ் சார்.
பக்கத்தில் வா.
உங்கள் தெருவில் கடைசியில் அம்மன் கோயில் இருக்கா? ம், அங்கே நான் கருப்பசாமியும் இருப்பேன். இப்போ 3 ஆண்டு காலங்களாக உன்னுடைய பணங்கள் நஷ்டமாகி கொடுத்த இடத்துல உனக்கு வராத வேதனையும் பகையும் சேர்ந்து வந்திருக்கு. உண்மையா? அந்த பகையிலிருந்து மீட்டி உன் பணத்தையும் வாங்கி தரேன். போலீஸ் விசாரணை இல்லாமல் உனக்கு சமாதானமாக நடத்தி தரேன். போதுமா?
தொழில் 20 வருஷம் ஆச்சுங்க சாமி.
கால் வந்துட்டு வா, வரலாம். இப்போ இந்த தொழிலில் யாரோ இடைஞ்சல் பண்ணத மாதிரி வியாபாரத்தில் தடையும் நம்ம நினைக்கிற லாபத்தை பெற முடியலை, ஏதோ தொழிலில் முடக்கமாயிருக்குங்கிற உணர்வும் உன் உள்ளத்தில் தோன்றியிருக்கு.
ஆமாம் சார்.
சில இடங்களில் கேட்டால் அதுக்கு வேற ஒரு மாறுபாடு நடந்திருக்குங்கிற செய்தியை அறிந்து என்னை பார்க்க வந்திருக்க. அதை தீர்த்து வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா?
தொழில் 20 வருஷம் போயிட்டு சாமி. தொழில் மறுபடியும் கிடைக்குமா?
கிடைக்க வைக்கிற வெற்றி உண்டு. இந்த 3:30 மணிக்கு என்னை பார்த்துப்போம். கருப்பசாமிக்கு கோயம்புத்தூர் சொத்து சம்பந்தமான விஷயம் வாப்பா. என்னடா தம்பி, என்னடா தம்பி, என்னடா தம்பி, யாரும்மா இது? நல்ல பிள்ளை, தங்க பிள்ளைம்மா. கொங்குமணி திருநாட்டில் உதித்தாயேன். கற்பராயன் எங்கே இருக்காரு?
ஏற்ற மாதிரி இருக்காது, வீட்டுக்கு ஏற்ற மாதிரி.
டெய்லி என்னை நீ நமஸ்காரம் பண்ணுவிய? அப்படியே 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 கால் வந்துட்டு வா.
வந்து கும்பிடுங்க கும்பிடுங்க.
ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்க வேண்டியிருக்கு. என்னம்மா நல்லா இருக்கியே? உங்கள் தாத்தாவுக்கு எத்தனை பொண்டாட்டி?
தாத்தாவுக்கு நிறையா பொண்டாட்டிலாம் ஒரு பொண்டாட்டி தான். ஆனால் அங்கே வியாபாரத்துக்கு போகும்போது அப்படியே
கெட்டிக்காரன்.
சொல்லுவாங்க.